அலாமலை வரமத்துள்ளா கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாகவே நெல்லடியார்களே இந்த மகிழ்ச்சிக்குரிய தியாக திருநாளின் இன்பத்தையும் இதிலே அல்லாஹ நமக்கு வழங்க இருக்கிற பறக்கத்தையும் நம் அனைவருக்கும் முழுமையாக தந்தொருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன் ஒவ்வொரு ஆண்டும் நம்மை கடந்து செல்கிற இந்த ஹஜ்ஜு பெருநாள் நமக்கு முன்னால் மிக முக்கியமான வலுவான ஒரு கேள்வியை வருடந்தோறும் வைத்துவிட்டு செல்கிறது நபி இப்ராஹிம் அலையாஸ்லாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்வில் பட்ட துன்பங்களும் துயரங்களும் வார்த்தைகளின் வர்ணனைகளுக்கு அப்பாற்பட்டவை எப்பொழுதுமே நபி இப்ராஹிம் அலையாஸ்லாம் அவர்களுடைய வாழ்வின் சோதனைகளை துயரங்களை பற்றி பேசுகிற பொழுது அதனை தொடர்ந்து வருகிற அல்லாஹுவின் பேர் உதவியையும் வரலாற்று ரீதியாக சேர்த்து பார்க்கிற காரணத்தினால் அவர்களுடைய வாழ்வின் துன்பங்களை குறித்து உணர வேண்டிய அளவிற்கு நாம் உணரவில்லையோ என்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுகிறது இப்ராஹிம் அலி அவர்கள் நெருப்பிலே தள்ளப்பட்ட நேரத்தில் அந்த நெருப்பை அல்லாஹ் ரபுல்லா அலுவில் ஒரு பூஞ்சோலையாக மாற்றி எதிரிகளின் சூழ்ச்சியை வீணடித்து அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பெரு வெற்றியை வழங்கினான் என்கிற வரலாற்றை படிக்கிற பொழுது நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவரை அல்லாஹ் காப்பாற்றினான் என்கிற அந்த இடத்திற்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம் அதனோடு சேர்த்து பார்க்கிற காரணத்தினால் அதற்கு முன்னால் அவர்கள் பெற்ற வேதனைகளையும் துன்பங்களின் அளவையும் நாம் புரிந்து கொள்வதிலே ஒரு சிறு சங்கடத்தை ஏற்படுத்துகிறது இதை கொஞ்சம் ஓட கட்டி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உள்ள துன்பத்தை மட்டுமே நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அல்லாவுடைய உதவி வருமா வராதா என்பது நூறு சதவீதம் உத்தரவாதமாக தெரியாத அந்த காலகட்டத்தில் ஒற்றை மனிதருக்கு எதிராக மொத்த ஊருமே திரண்டு நிற்கிற அந்த தருணத்தில் அவரை எரித்து அழித்து உங்களுடைய கடவுளர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று அந்த ஊர்காரர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு இப்ராஹிம் அலேஸ் சலாத்தை அழிப்பதற்காக வேண்டி ஒரு பெரிய நெருப்பு கிடங்கை தயாரித்துக் கொண்டிருக்கிற தருணத்தில் கடைசி நிமிடமாக அவர்கள் அந்த நெருப்பிலே தள்ளப்படுகிற நிமிடம் வரைக்கும் அனுபவித்த அந்த வேதனைகள் இருக்குமே அதுதான் உண்மையான கடுமையான வேதனை துன்பங்கிறது ஏன்னா அதுக்கு பிறகு அருமையின் அவர்களுக்கு உதவி செய்தான் வெற்றியை அளித்தான் எதிரியை சூழ்ச்சியை முறியடித்தான் என்பது இரண்டாவது அம்சம் ஆனா இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் அவருடைய மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் துன்பப்பட்டிருக்கும் அந்த ஊர்ல இருந்தவங்க எல்லாரும் அவங்கள என்னெல்லாம் பேசியிருப்பாங்க இப்படியெல்லாம் சமாதானம் படிப்படுத்தி இருப்பாங்க அவங்களுடைய கொள்கை உறுதியில் உறுதியிலிருந்து அவங்களை தலைமுறளை செய்வதற்கு வெளியில கொண்டு வருவதற்கு யார் யாரெல்லாம் என்னென்ன மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் பேசியிருப்பார்கள் அதையெல்லாம் விட முக்கியமாக செய்தால் அவருடைய உள்ளத்து என்ன மாதிரியான ஊசலாட்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருப்பான் இவ்வளவு பெரிய துன்பத்துக்குள்ள நம்ம சிக்கித்தான் ஆகணுமா அதுலருந்து நம்ம வெளியில வந்துட்டா என்ன வேறு ஏதாவது ஒரு சின்ன சமரசத்தை செஞ்சுக்கிட்டா என்ன என்றெல்லாம் அந்த இடைப்பட்ட காலத்துல அவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளையும் வழிகளும் இருக்கிறத வழிதான் வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாத ஒரு பெரிய வழி நெருப்பில் தள்ளப்பட்டது வழி அல்ல ஏன்னா தள்ளப்பட்டதுக்கு பிறகு ஒண்ணுமே இல்லை அல்லாவுடைய வெற்றி மட்டும்தான் மிச்சமா இருக்கிறது தள்ளப்படுகிற அந்த அறிவிப்பு வந்து தள்ளப்படுகிற நிமிடம் வரைக்கும் அவர்கள் அனுபவித்த அந்த சோதனை இப்படி அவர்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு சோதனையிலும் அல்லாவுடைய வெற்றி பெறுவதற்கு முந்தைய நிமிடம் வரைக்கும் அவங்க அனுபவிச்ச அந்த தான் வார்த்தைகளை வர்ணிக்க முடியாத துன்பம்னு சொல்றோம் அவங்களுக்கு கடைசி கடைசி முதுமையான பருவத்தில் அல்லாஹ் அவர்கள் வாரமியன் கொடுத்த அந்த மகன் இஸ்மாயல்களின் சலாத்தை அடுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்ட பொழுது கட்டளையிடப்பட்ட நேரத்தில் இருந்து அவர்கள் அறுப்பதற்காக துணிந்த அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் இருந்த அந்த இடைப்பட்ட தருணத்தில் அவர்கள் மனரீதியா எவ்வளவு போராடி இருப்பாங்க சைத்தானோடு எவ்வளவு போராடி இருப்பாங்க அந்த சமூகத்தில் எவ்வளவு போராடி இருப்பாங்க அதுக்கு அது அவங்களுடைய உள்ளத்துல எவ்வளவு பெரிய வழியை அழுத்தத்தை நந்திருக்கும் அப்ப இப்ப வார்த்தைகள்ல வர்ணிக்க இயலாத ஒரு பெரும் துன்பத்தை அத பாதிரியான வாழ்க்கையில ஒரு பெரிய துன்பத்தை சந்திச்சிருக்கேன் உலகத்தில் யாருமே சொல்ல முடியாது அப்படிப்பட்ட ஒரு பெரிய துன்பத்தை இப்ராஹிம் நபி பிரசாத் அவங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சாங்க அப்படிப்பட்ட அந்த துன்பத்தை பற்றி நாம் பேசுகிற பொழுது இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் ஹாஜரா அம்மையாரும் இப்ராஹிம் நபியினுடைய குடும்பத்தாரும் அவர்கள் பட்ட இன்னையும் இடையூறுகளையும் துன்பங்களையும் பற்றி நாம் பேசுகிற இந்த நாளில் எவ்வாறு பேசிக் கொண்டிருக்கிறோம் மன துன்பத்தை அடைந்தார்கள் என்று துன்பத்தை மட்டுமே அதை பேசுகிற பொழுது அதை ஒரு பெரிய தியாகம் என்று பேசுகிறோம் அதை பத்தி பேசுகிற பொழுது இப்ராஹ் பெரிய மன வலிமை என்று பேசுகிறோம் அதை பற்றி பேசுகிற பொழுது அவர்கள்லாம் இந்த உலகத்திற்கே பெரிய முன்மாதிரி என்று பேசுகிறோம் அதை ஒரு பெரிய சிறந்த காரியமாக சிறந்த எடுத்துக்காட்டாக உலகமெல்லாம் பின்பற்ற வேண்டிய ஆதர்ச புருஷனாக நபி இப்ராஹிம் நாம் பேசுகிறோம் நாம் மட்டுமல்ல படைத்தர் அபுல்லின் கூட திருமறை கூடாது அப்படித்தான் பேசுகிறார் கரு உஸ்வத்துன் ஹசனத்துன் ஹசனத் இப்ராஹிம் வல்லதீனமாகும் இப்ராஹிம் இடத்திலும் இப்ராஹிமோடு யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களிடத்திலும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது அவங்க பெரிய துன்பங்கள் பட்டதை பத்தி பேசுற எல்லாம் ரொம்ப சிலாகிச்சு வார்த்தையில ஒரு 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 பணி என்கிற வகையில அல்லாஹ் நாம் எல்லோரும் அப்படித்தான் பேசுகிறோம் இப்பொழுது இந்த ஹஜ் முன் வைக்கிற கேள்வி என்ன என்று சொன்னால் இப்ராஹிம் அலையா அந்த துன்பங்களை அனுபவிக்கிற அந்த நேரத்தில் இஸ்மாயில் அலையு இஸ்லாம் அந்த துன்பத்தை அனுபவிக்கிற அந்த நேரத்தில் அல்லாவின் உதவி வருவதற்கு முன்பான அந்த தருணத்தில் அவர்கள் அந்த வேதனையை சந்திக்கிற தருணத்தில் அதை வேதனை என்று துன்பம் என்று கண்ணீர் வெடித்து கவலைப்பட்டு அதை கடந்து சென்றார்களாம் அல்லது அந்த தருணத்திலேயே அவர்கள் அதை அதை வீரமாக மன வலிமையாக அல்லாத தனக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய வாய்ப்பாக அல்லாத பெரும் வெற்றியை பெற்றுத் தருவதற்குரிய ஒரு சான்ஸாக நபிமாக பார்த்தார்களா நம் முன்னால் வைக்கப்பட்டிருக்கிற முக்கியமான கேள்வி அதுதான் இப்ராஹிம் நபியுடைய வாழ்வில் ஏராளமான படிப்படைகளுக்கு தருகிறது நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கான படிப்படை என்ன உங்களுக்கு வருகிற உங்களுக்கு அறாத வாழ்கிற சமகாலத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்களோ உங்கள் குடும்பத்தாரோ உங்கள் சமூகமோ வாழ்கிற உலகத்தின் ஏதோ ஒரு மூலையை வாழ்கிற முஸ்லீம்களோ இப்படிப்பட்ட தொல்லைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆர்ப்பாட்டப்படுகிற நேரத்தில் அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் இன்றைக்கு நாம் எப்படி பார்க்கிறோம் நேற்றைக்கு முன்தினம் மத்திய பிரதேசத்திலே பதினோரு வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கிற பதினோரு வீடுகள் இருக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால் அவர்களுடைய வீட்டில் இருந்த மத்திய பிரதேசத்தில் பதினோரு வீடுகள் இருக்கப்பட்டிருக்கிறது ஆனால் ஒரு பெரிய செய்தியாக பொதுத்தளத்தில் விவாதப்பொருளாக மாறல ஏன்னா சகதனாயிடுச்சேன் சாதாரண செய்தி ஆயிடுச்சேன் இதை விட தூக்கி சாப்பிடுகிற இதே மாதிரி சில வருடங்களுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள பிரிட்ஜுக்குள்ள மாட்டுக்கறி வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு இந்த நாட்டிற்காக வேண்டி ராணுவத்திலே தன்னுடைய மகனை அர்ப்பணித்த ஒரு வயது முதிர்ந்த அகலாத் என்கிற பெரியவர்கள் மத்திய பிரதேசத்திற்கு அருகிலே உத்தரப்பிரதேசத்திலே வைத்து கொலை செய்தார்கள் அது மாதிரி ஏராளமான கொலைகளை பார்த்துட்டோம் துன்பங்களை பார்த்துட்டோம் இணைக்கப்படுகிற அநீதிகளை பார்த்துட்டோம் இந்த அநீதிகளை எல்லாம் நாம் எப்படி பார்க்கிறோம் அதற்கு எதிராக போராடுகிறோம் எதிர்குறை எழுப்புகிறோம் அல்லாவிடத்தில் உதவி கேட்கிறோம் அதுவெல்லாம் ஓகே ஆனா இதை பத்தி பேசுகிற நேரத்துல இதை பற்றி உரையாடுகிற நேரத்துல இதை பற்றி சிந்திக்கிற நேரத்துல கவலையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு எல்லோருமே அப்படித்தான் பேசுகிறோம் நான் உட்பட நம்மை யாருமே அதுல விதிவிலக்கே இல்லை எல்லாருக்குமே இந்த நிகழ்வுகளை எதிர்த்து கவலையின் துன்பத்தை இப்படி இருக்குதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவுகளை வராதா இன்னைக்குதான் உதவி வரும்னு தெரியல எல்லாரும் கவலையாத்தானே பாக்குறோம் கிட்டத்தட்ட எட்டு மாதங்களையும் கலந்து விட்டது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பித்த அந்த இனப்படுகளை யுத்தம் அல்ல பல பேர் யுத்தம் என்று பேசிக் கொண்டிருக்கிறாங்க யுத்தம் அல்லது போராட்டம் அல்ல ஏழு ஜூன் மாதத்திலே எட்டு மாதங்களை கடந்து உங்கள தொட்டு விட்டோம் எத்தனை துயரங்கள் வார்த்தைகளை வருவீக்கைகளாக பெரும் பெரும் இன்னல்கள் வந்து கொண்டிருக்கிற செய்திகள் நம்மை கலங்க வைக்கிறது துன்பப்பட வைக்கிறது அப்படியே கவலைப்பட்டு கவலைப்பட்டு எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கிறோம் அரிய தெரியலையே பார்க்க குழந்தைகளையா பார்த்து கொள்றாங்க இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக சொச்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அதுல ஏறத்தாழ எண்பது சதவிகிதம் பேர் அடுத்த தலைமுறை குழந்தைகள் ஏழு வயசு ஆறு வயசு ஒன்பது வயசு பத்து வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைங்க நாற்பத்தி எட்டாயிரம் பேர் படுகொலை ஏனத்தாலும் ஒரு லட்சம் பேர் கை இழந்து கால் இழந்து தும்பப்பட்டு மருத்துவமனைகளில் உடல் ஊடப்பட்டவர்களாக காயமற்றவர்களாக ஒரு லட்சம் பேர் ஒவ்வொரு நாளும் செய்தி வந்து கொண்டே இருக்கிறது இன்னைக்கு இத்தனை பேர் சாவு இன்னைக்கு இத்தனை சிலைகள் சாவு இத்தனைக்கு இன்னைக்கு இந்த இடத்துல சுண்டி வச்சு ராஜாவுல இருக்காதிங்க நீங்க ரஃபாவுக்கு போயிருங்க அங்க ரொம்ப சேஃப்டியா இருக்குது அங்க சாப்பாடு கிடைக்குது அங்க ஐநா சபையினுடைய கூடாதம் இருக்குது அங்க நிவாரண முகாம் இருக்குது கூப்பாடு போட்டு ராஜாவில் இருந்த மக்களை எல்லாம் கொண்டு போய் வச்சான் அகதிகள் முகாமில் பள்ளிக்கூடத்துல மருத்துவமனையில் இங்க கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்னு மொத்தமா போய் அங்க உட்காந்து அந்த இடத்துல கூண்ட போட்டான் அப்படியே ஒரு தந்தை தன்னுடைய மகனை கையில வச்சுக்கிட்டு உங்களை பல பேர் இந்த காட்சியை பார்த்திருப்பீங்க ஒரு தந்தை விட்ட தன் மகனின் சடலத்தை கையில வைத்திருக்கிறார் வைத்திருக்கிற அந்த தந்தை ஒன்றை தேடுகிறார் என்னை தேடுகிறார் தெரியுமா அந்த தமையனின் தலையை தேடுகிறார் மட்டுமே இருக்கு அப்படியே கற்பனை அந்த காட்சிகளை பார்க்கிறவங்க சமூக வலைதளத்தில் அதை பரப்பியவர்கள் அதை வெளியிட்டவர்கள் மிக கவனத்தோடு தயவு செய்து இந்த காட்சியை பலவீனமான உள்ளம் யாரும் பார்த்துவிட வேண்டாம் என்கிற கோரிக்கையோடு அதை பார்த்தோம்னா முடியாது ரெண்டு நாளைக்கு தூக்கம் வரவே வராது சாப்பாடு இறங்காது அதை அதை சுத்தியே நம்முடைய சின்னங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும் இப்படி அங்கே காட்சிகள் நடக்கிறது கொலைகள் அரங்கே இருக்கிறது ஒன்று ஒரு நாள் இல்லை இரண்டு நாள் இல்லை ஒரு வருடம் இல்லை இரண்டு வருடம் இல்லை ஏறத்தால அரை நூற்றாண்டுகளை கிடந்து முக்கால் நூற்றாண்டு காலம் போர் முறையிலேயே அந்த மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை கழித்து இருக்கிறார்கள் எப்படி பார்க்கிறோம் கவலையோடு துன்பத்தோடு அழுகையோடு என்ன ஆகுமோ தெரியல இப்படியெல்லாம் நடக்குத இல்ல பிடி வந்து இருக்கும் தெரியலையே என்று சொல்லி அதை கவலையாக துன்பமாக இழப்பாக கஷ்டமாக இப்படித்தான் நாம் எல்லோரும் உரையாடுகிறோம் ஆனால் எப்படி உரையாட வேண்டும் தெரியுமா இதை எப்படி பார்க்க வேண்டும் தெரியுமா ஆனால் அது பார்வை சாதாரணமானதுல வரவே வராது சாதாரணமா எல்லா மக்களை போல வாழ்ந்துகிட்டே இருந்தபோதா வரவே வரா ஒரு இஸ்லாமிய நெறிமுறையோடு இறைவன் கூறுகிற வார்த்தைகளுக்கு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உரிய வெயிட்ட கொடுத்து சிந்திச்சு சிந்திச்சு அப்படி ஒரு புதிய சிந்தனை பழக்கத்தை உண்டாக்கினாலே தவிர நம்மளால அல்ல சொல்ற மாதிரி சிந்திக்கவே முடியாது ஒரு பாடம் நடத்துறான் தியாகத்தை எப்படி சிந்திக்க எப்போ அதே மாதிரி ஒரு பாடத்தை சமகாலத்தில் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு உங்க ஊருக்கு இந்த உலகத்தினுடைய முக்கு மூலையில் ஏதோ ஒரு இடத்துல முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு துயரங்களுக்கு ஆட்படுத்தப்படுகிற ஏற்படுகிற அந்த துன்பங்களை எப்படி பார்க்கணும் தெரியுமா அப்படிங்கிற பாடத்தை நபிகள் காலத்தில் இருந்த ஒரு வரலாற்றின் வழியாக நமக்கு அதெல்லாம் எடுத்து சொல்றோம் போர்க்களம் முஸ்லிம்களுக்கு பேரிழப்பு பதில் போர்க்களத்தில் முஸ்லிம்களுக்கு பெரிய வெற்றி எழுது கைதிகள் பிடிக்கப்பட்டார்கள் ஏராளமான வெடிமத்து பொருட்கள் கிடைத்தது எதிரிகளுடைய தலைவர்களும் கொல்லப்பட்டார்கள் வரலாற்றிலே சொல்ல முடியாத மிகப்பெரிய வெற்றியை முஸ்லிம்களுக்கு இது தந்தது அல்லாஹே அதை சிலாயித்து பேசுகிறார் திருமறை குரானிலே வாழத்திலிருந்து உங்களுக்கு அணியணியாக தொடர்ந்து வருகிற ஆயிரம் மாணவர்களை இரண்டாயிரம் மாணவர்களை மூன்றாயிரம் மாணவர்களை அல்லாஹனு வைத்து உங்கள் உதவி செய்தார் என்கிற அளவிற்கு பதில் போரின் வெற்றியை திருக்குறான் சிலாயித்து பேசுகிறார்

இப்போ सहाबाக்கள் பேசிக்கிறாங்க நம்ம பேசுற மாதிரி நம்ம பேசுற மாதிரி அவங்க பேசுறாங்க குளுதும் அண்ணாஹாவா இது எப்படி நமக்கு நாம சத்தியத்துல இல்லையா நம்ம உண்மைல இல்லையா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வர்றதுக்கு தானே நியாயம் இருக்குது நம்ம ஏன் இவ்வளவு சோதிக்கப்படுறோம் பண்றோம் எதுக்கு இந்த போர்க்களத்துல இவ்வளவு பேர் சொல்லப்பட்டோம் எப்படி நடந்துச்சு இது குளுதும் அன்னா அல்லாஹ்வே பேசான் குளுதும் அன்னாஹாவா நீங்களே பேசிகிட்டிங்க இது எப்படி பாய் நடந்துச்சு அப்படி ரொம்ப கவரையோட கைசேர்ந்து தோள் பேசிகிட்டிங்க ஆனா உண்மையில நீங்கள் கை சேதப்படுகிற அவசியக்குள்ள இல்லப்பா இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்களா இதை எப்படி பார்க்கணுங்கிற பார்வையை சூரத் சோழத்து ஆலை வாய்ப்பு இருந்தால் நூற்றி இருபதாவது வசனத்திலிருந்து ஒரு முப்பது நாற்பது வசனங்கள் தொடர்ந்து பிரித்து பாருங்கள் இந்த உலகத்திலே நாம் சந்திக்கிற பிரச்சனைகளை எப்படி பார்க்க வேண்டும் என்கிற பார்வையை அப்படியே அல்லாஹ் பாடம் நடத்துகிறார் அல்லாஹ் துவங்குகிறார் தளர்ந்து விடாதீர்கள் கவலைப்படாதீர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்களே ஜெயிப்பீர்கள் வார்த்த ஸ்டார்டிங் எப்படி தளர்ந்து விடாதே கவலைப்படாதே கவலைப்படாமல் இருக்க நம்ம மாதிரி பார்த்து பார்த்து முடியலையால் இருக்க முடியல அல்லாவுடைய பார்வையில் அல்லாவுடைய தூதருடைய பார்வையில் பிரச்சனை பார்க்க ஆரம்பிங்க வாழ்க்கையில் பிரச்சனை வரும் ஆனாலும் கவலை இல்லாத வாழ்க்கை வேணும் வாழ்க்கையில் துன்பம் வரும் ஆனாலும் நிம்மதியான வாழ்க்கை வேணும் துன்பத்தை கலந்து இழப்புகளை கலந்து கஷ்டங்களை கலந்து வாழ்வை வாழ்வாக அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னார் கவலைப்படாத கவலைப்படுற மாதிரி கவலைப்படாத அவர் கை போயிடுச்சு கால் போயிடுச்சு உயிர் போயிடுச்சு அதை மட்டும் தான் பாக்குற உசுறு போச்சுல ஏன் போச்சு தெரியுமா சுகதா உங்களிலே ஷகீதுகளை உயிர் தியாகிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த ஏற்பாட்டை செய்து காட்டினார் ஏற்பாடு பண்ணி ஆரப்பூர சொர்க்கத்தை உங்களின் முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் தூக்கி கொண்டு சொர்க்கத்தில் உலகத்தில் துன்பத்தில் துயரத்தில் அருகில் பண்ணை தர பறவைகளின் கூட்டுக்குள்ள வச்சு சொர்க்கத்துக்குள்ள முடிவு எடுத்து வச்சா ஐயோங்கிற ോട് ചേർന്ന് പോരി அல்லாவின் பாதையிலே அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தினால் அவர்கள் தளர்ந்து விடவில்லை அவர்கள் பலவீனப்படவில்லை அவர்கள் பணிந்து விடவும் இல்லை இதை நீங்கள் எப்படி எடுக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறார் வாய்ப்பளித்திருக்கிறார் சஹீத் என்கிற பெரும் பாக்கியத்தை கொடுக்க இறைவன் முயற்சித்திருக்கிறார் திட்டமிட்டிருக்கிறான் என்கிற பார்வையில் பார்த்தால் அதை நினைத்து கவலைப்பட மாட்டீர்கள் இன்னொரு அம்சம் இருக்கிறது அங்க நடக்கிறத பார்த்துக்கிட்டே வரும்பொழுது அதை வீரம் அதை தியாகம் அதை மன உறுதி அதை எழுச்சி என்கிற வார்த்தைகளில் பேசி பேசி பழக்கப்பட்டால் நமக்கும் அப்படி துன்பம் பொழுது வீரத்தோடு எதிர்கொள்வதற்கு அங்க நடக்கிறது இல்லாம என்ன பண்றது தெரியலையே அப்படின்னா நம்ம அடிக்க வரும்போது அயோடு காப்பாற்று கையெடுத்து கும்பிடுவோம் அப்படி கையெடுத்து கும்பிடக் இந்த காரியம்லாம் சூப்பராக அடிதான் ஆனால் பலகீடப்பட்டு போ முதுகுளைய குத்து